என் பெயர் மிதுன். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லாங்காட்டுப்புதூர். மரத்திலிருந்து விளாம்பழம் கிடைக்கிறது. விளாம்பழத்தை எடுத்து நாங்கள் கற்றலுக்கு பயன்படுத்துகிறோம். விதைகளை எடுத்து அதை கலர் அடித்து எழுதி படிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். எடுத்து நாங்கள் கலர் அடித்து எழுதி வச்சிருக்கிறோம். நாங்கள் படிக்கிறதுக்கு ரொம்ப நாளைக்கு பயன்படுத்திக்கலாம். பிளாஸ்டிக் எழுத்துக்களை பயன்படுத்தணும்னா சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கும். இயற்கையான விதைகள் பயன்படுத்தணும்னா சுற்றுச்சூழலுக்கு நன்மை தரும். விதை உடஞ்சிருச்சுன்னா நம்ம மண்ணில் தூக்கி போட்டுருவோம். விதை மக்கி மண்ணுக்கு உரமாகும். அதனால சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும். டீச்சர் இந்த மாதிரி விதைகளை சேகரித்து இதில் எழுதி எங்களுக்கு சொல்லி தராங்க. இயற்கையோடு சேர்ந்து நாங்கள் எழுத்துக்களை கற்றுக்கிறோம். இயற்கையை நேசித்து இயற்கையோடு கற்றுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.